நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் செயல்படக்கூடிய பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அனைத்து வகையான அரசு அலுவலகங்களுக்கும் விடுமுறை அறிவித்து ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பான வெளியிடப்பட்டிருக்கு. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிட்டு நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே ஒவ்வொரு ஆண்டினுடைய தொடக்கத்திலுமே மத்திய மற்றும் மாநில அரசுகளால் அந்த ஆண்டுல எந்தெந்த நாட்களெல்லாம் அரசு பொது விடுமுறை நாட்களாக இருக்கும் அப்படின்றத ஒரு அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிடுவாங்க. ஸோ மத்திய அரசாங்கத்தினுடைய பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு சில விடுமுறை நாட்கள் வந்துட்டு உதாரணத்துக்கு இப்போ காந்தி ஜெயந்தி எடுத்துட்டீங்கன்னா அது நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்குமே விடுமுறையாக இருக்கும். அதே போல தமிழ்நாடு அரசின் சார்பிலே வந்து பொது விடுமுறை பட்டியல் விடுவாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் இப்போ தமிழ் வருட பிறப்பு எடுத்துட்டீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மட்டும் பொருந்தும். ஸோ தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து அரசு அலுவலகங்கள், பள்ளி, கல்லூரிகள் அந்த அன்றைய தினம் விடுமுறையாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ இது தவிர்த்து ஒரு சில ஸ்பெஷல் அக்கேஷன்களை தேவைப்பட்டாலும் அரசாங்கம் வந்து அதிகாரப்பூர்வமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பொருந்தக்கூடிய வகையில் வந்துட்டு ஒரு சில பொது விடுமுறை அறிவிப்புகளும் விடுவாங்க. இதையெல்லாம் தவிர்த்து விடக்கூடிய இன்னொரு விடுமுறை தான் உள்ளூர் விடுமுறை. உள்ளூர் விடுமுறையை பொறுத்த வரைக்கும் அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்களால் அந்தந்த மாவட்டத்திற்கு மட்டும் பொருந்தக்கூடிய ஒரு விடுமுறையாக விடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான விடுமுறை தான் வந்து தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கு. வருகின்ற மார்ச் மாதம் நான்காம் தேதி தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஐந்து மாவட்டங்களில் பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்குது. சுவாமி ஐயா வைகுண்டரனுடைய அவதார தினமான வருகின்ற மார்ச் மாதம் நான்காம் தேதி திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான பள்ளிகள், கல்லூரிகள், அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை அப்படின்ற மாதிரி அந்தந்த மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த நான்கு மாவட்டங்களையும் தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி இந்த நான்கு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய எந்த வகையான ஒரு அரசு நிறுவனங்களோ அல்லது தனியார் பள்ளி கல்லூரிகளோ செயல்படாத அப்படின்ற மாதிரி அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. அந்த ஐந்தாவது மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் விழுப்புரம் விழுப்புரம் மேல்மலையனூர் அங்காளம்மன் அந்த கோவில் திருவிழாவை முன்னிட்டு வந்துட்டு அன்றைய தினம் மார்ச் மாதம் நான்காம் தேதி விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் வந்துட்டு விடுமுறை அப்படின்ற மாதிரி விழுப்புரம் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த விடுமுறை தினத்திற்கு ஈடு செய்யக்கூடிய நாளாக மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி வரக்கூடிய சனிக்கிழமையை வேலை நாளாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்குது. ஸோ தற்போது வரைக்கும் மொத்தம் மொத்தம் ஐந்து மாவட்டங்கள் தான் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. இது தவிர்த்து வேறு ஏதாவது மாவட்டங்களுக்கான அறிவிப்பு வரும்போது நம்ம சேனலை அப்டேட் பண்ணுவோம். தொடர்ந்து நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.